வணக்கம். தமிழன் செய்தி களம். உங்கள் பெண் குழந்தைகளுக்கு கேன்சர் நோய் வராமல் தடுக்க வேண்டுமா? அப்போ நீங்கள் சென்னையில் புகழ்பெற்ற மகப்பேறு மருத்துவர், மகளிர் மருத்துவ நிபுணர், சீர்காழி மண்ணின் மைந்தர் மருத்துவர் ஜனனி சொல்வதை கேளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு கேன்சர் நோய் வராமல் தடுத்திடுங்க.
உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்க, 9லேருந்து 14 வயசுக்குள்ளே இருக்காங்க, இல்லை நீங்களே 26 வயசுக்குள்ளே இருக்கீங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கீங்கன்னா, இந்தியாவில் மோஸ்ட் காமன் ப்ரிவென்டபிள் கேன்சர் இந்த வேக்சின் போடுறதுனால தடுக்க முடியும். ஸோ இந்த வேக்சின் சர்விக்கல் கேன்சருக்கான வேக்சின். இந்த சர்விக்கல் கேன்சர் பெண்கள் மத்தியில் செகண்ட் மோஸ்ட் ப்ரிவென்டபிள் கேன்சராக இருக்குது. ஸோ இந்த vaccine 9 to 15 years girls and பாய்ஸ்க்கு 2 doses போட்டால் போதும். அதுவே 15 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, நான் 26 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறேன்னா 3 டோசஸ் போடலாம். அதாவது 0 டோஸ், அப்புறம் ஃபஸ்ட் மந்தில் ஒன்று, 0 டோஸ்லேருந்து 6 மந்த்ஸில் ஒரு வேக்சின் போட்டுக்கணும். இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நான் வேக்சின் போட முடியுமா டாக்டர் அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் ப்ராப்பராக இயர்லி ஒன்ஸ் சர்வைக்கல் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்னு இருக்கும், பாப்ஸ்மியர், வயாவலை அதெல்லாம் இருக்கும். அதை ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அதில் ஏதாவது லீஷன்ஸ் கண்டுபிடிச்சா அதை கம்ப்ளீட்டாக ட்ரீட் பண்ண முடியும். ஸோ உங்கள் வீட்டில் 9லேருந்து 15 வயசுக்குள்ளே குழந்தை இருக்காங்க அப்படின்னா பெட்டர் இப்போவே அவங்களுக்கு வேக்சினை போட்டுருங்க. ஸோ அதனால் பிற்காலத்தில் வரக்கூடிய டெட்லியான கேன்சரை நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும்.